மதுரையில இருந்து 4 இளைஞர்கள் தற்கொலை பண்ணி செத்து போனான். அந்த 4 இளைஞர்களும் இல்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருக்க. இனி வரலாறும் கணக்கும் அறிவியலும் படைக்க போவதே நாங்க தான். உன்னுடைய கல்வி அதுக்குத்தான் உனக்கு ஓட்டை போட்டு உட்கார வச்சான். அது இல்லைன்னா எதுக்கு நாங்க, எதுக்கு நீ இருக்க, நாங்க பாத்துக்கிறோம். எங்க மாணவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அனைத்தையும் ஒருமித்த குரல்ல ஒவ்வொரு முறையும் கூட்டமாக கூடி ஆர்ப்பரித்து கோஷங்களை எழுப்பி அரசியல் படுத்துவோம். எழுதிக்க.
பங்க் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. நமக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்து விடுமுறை விட்டுருக்காங்க. தயவு செஞ்சு யாரும் விசில் அடிக்காதீங்க. தேர்தலில் மட்டும்தான் நம்ம விசில் அடிப்போம். யாருக்காகவும் வந்து நம்ம அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி விஷயமும் தேவை கிடையாது. அமைதியான முறையில நம்ம வந்துட்டு பண்ணுவோம் நம்மளோட போராட்டத்தை. ஜல்லிக்கட்டுக்காக போராடுவோம். தமிழன் என்று சொல்லடா.
அப்பன் பாட்டன் பழக்கமடா. அந்நிய நாயே நீ. ஜல்லிக்கட்டு போராட்டம், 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 வெல்லட்டும் வெல்லட்டும், பீட்டா பீட்டா பீட்டா, போராட்டம் போராட்டம், தமிழர்கள் போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம்.
மதுரை தமுக்கம் மைதானத்தில் வந்து கடந்த 2 நாட்கள் இரவும் பகலுமாக மாணவர் மற்றும் குழந்தைகள், அவர் பெரியவர்லேருந்து சிறியவர்கள் எல்லாருமே போராடிக்கிட்டே இருக்கோம். இந்த ஜல்லிக்கட்டு தடையை நீக்கிற வரையும் போராடிக்கிட்டே இருப்போம். இதில் என்ன சொல்கிறோம்னா, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். ஸ்டூடெண்ட்ஸு பொங்கல் வரையும் இப்போ கொண்டாடுவாங்க, அதுக்கு மறந்துடுவாங்கன்னு நினச்சிட்டாங்க. ஆனால் இப்போ தெரியும் பவரை பற்றி எல்லாத்துக்குமே. 365 நாள் கோழி விளாட்றாப்புல, அது வந்து காசுக்காண்டி விளாட்றாங்க. ஆனால் 365 நாளில் 364 நாள் உழைக்கிறோம் விவசாயியை. ஒரு நாள் எங்கள் சந்தோஷத்துக்காண்டி விளாட்றோம். அதை தடை பண்ணுறது உங்களுக்கு என்னையா தெரியுது? வீட்டு அமைப்பத்தை ஃபஸ்ட்டு தடை பண்ணுங்க. எங்களை வந்து தடை பண்ணக்கூடாது. எங்களை தடை பண்ணுறதுக்கு அவங்க யாரு? எங்கள் இப்போ மாணவ சமுதாயத்தை இன்னும் காட்டிகிட்டே இருப்போம், இன்னும் போக மாட்டாங்க. மதுரைக்கார பசங்க இனிமேல் தெரியும் என்னென்னா, இன்ன வரைக்கும் காந்திஜி வழியில போராடிட்டான், கிடைக்கல. இனிமே நேதாஜி வழிதே சொல்லிட்டோம், எச்சரிக்கை உங்களுக்கு. கண்டிப்பா ஜல்லிக்கட்டுல வந்து வாடிவாசல்ல இருந்து மாடு அவுத்துறதுல இருந்து வீரை வந்து அதில் கட்டி எல்லைக்கோடு வரையும் போறதுக்கு எங்க போராட்டம் நீடிச்சுட்டே இருக்கும். மாட்டை அவுத்து நாங்கள் காட்டுவோம். முடிஞ்சா நீ முடிஞ்சா தடை பண்ணிக்கோன்னு சொல்லியாச்சு. அதை மீறி நீ தடை பண்ணிட்டீங்க. காவல்துறை நண்பர்களுக்கு வந்து ஒரு வேடிக்கை, அவங்க வந்து குடிக்கிற காலையில குடிக்கிறதுல இருந்து சாயந்தரம் குடிக்கிற இந்த டீ இடவெளியில குடிக்கிற பால் கூட பசுமாட்டு பால், அது நம்ம மாட்டு பால். அவங்கள்ட்ட நாங்கள் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறோம். நாங்கள் போராடுறது அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க பிள்ளைகளுக்கு வருங்காலத்தில் எங்களுக்கு வர பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் போராடி இருக்கோம். அது அவங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். தேவையில்லாம கை வைக்க வேணாம். அதுக்கடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் பவர் என்னன்னு காட்டிடுவோம். பேர் அயோத்திராஜன்.